ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். சமீபத்தில் ஜீசஸ் கால்ஸில் இருக்கிறதான ரொம்ப பரிசுத்தவான்களாகிய அருமை சகோதரர் நம்ம யார் இயேசு அழைக்கிறார் பால் தினகரன் ஐயாவுடைய அவருடைய மகன் என்ன பண்ணியிருக்காரு, நல்ல ஆவியில் நிரம்பி அபிஷேகத்தில் நிரம்பி பொதுமக்களுக்கு நல்ல ஒரு உபதேசத்தை அவர் கொடுத்திருந்தாலும்,
ஆண்டவரோடு இணைக்கப்படுகிறவர்களாய் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் ஆவியோடு இணைந்து, பரிசுத்த ஆவியோடு இணைந்து ஜெபிக்கிறவர்களாய் நம்மை மாற்றுகிறார். ஆண்டவரோடு இணைக்கப்படும் பாத்திரமாய், ஆண்டவரோடு ஒட்டி கொள்ளும் பாத்திரமாய் உங்களை மறுரூபப்படுத்துகிறார். என்னை மறுரூபப்படுத்துகிறார். இனி உலகத்தோடு இல்லை பிரியமானவர்களே.
ஆனால் அவரை போய் IPL மேட்சில் போய் பார்க்குற அந்த மாதிரி பரிசுத்தவான்களை இந்த உலகத்தில் நான் பார்த்ததே கிடையாது. ஐயா, முதலாவது நம்ம சத்தியத்தை சொல்கிறோன்னா சூதாட்டத்தில் ஊழியக்காரங்களுக்கு என்ன வேலை? நீங்கள் ஊழியக்காரங்க நான் சொல்லலை, அது நீங்களாவது ஆண்டவராச்சு. அது ஒரு சிலர் நம்பிட்டு இருக்காங்க, நான் சொல்ல மாட்டேன். உண்மையாக உத்தமமாக ஊழியம் செய்கிறவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவுக்காக வரவங்க தான் ஊழியக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வீடியோ தான் நிறைய போயிட்டுருக்கு. அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா, ஆண்டவர் வந்து கனடா தேசத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தார், ஆண்டவர் எங்களுக்கு காரு கொடுத்தார், வீடு கொடுத்தார், அது ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டுறாரு?
நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவுல ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்திலே என்னை தட்டி எழுப்பினான். எழுந்திரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால வீட்டுல மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு கார் பேம்ப்ளெட் ஒண்ணு இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்துல சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான்.
அன்றை காலையில எழுந்த பொழுது என் கணவர் கூட என்னிடத்துல கேட்டார். முதல் எழுந்த உடனே சொன்னாங்க, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும் இவாஞ்சலின் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே என்று உடனே சொன்னேன், எனக்கு இப்படிப்பட்ட கார் வேணும், இந்த கலர் தான் வேணும் என்று சொன்ன பொழுது என்னை உடனே அழைத்து கொண்டு போய்
உங்களுக்கு மட்டும் கொடுக்குறாரு. அதான் சொல்கிறேனே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேதத்தில் இல்லாத காரியத்தை இவங்க வந்து பொதுமக்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஆண்டவர் செய்யாத காரியத்தை இவங்க ஆண்டவர் இது பண்ணார் அதை பண்ணார் சொல்லிட்டு மக்களுக்கு இவங்களுக்கு சாதகமாக இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயத்தமாக்கி கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சில போதகர்களை தவறான ஊழியக்காரங்களை நம்பி தான் இன்னைக்கு போய் கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஆட்களுக்கு பொதுமக்கள் என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக இருக்கணும், பைபிள் வசனத்தை படிக்கணும். எந்த ஒரு ஊழியக்காரங்களும் பாருங்களேன் ரீல் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க, ரீல் போட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஒரு சிலர், அவங்க பேரை சொல்ல நான் விரும்பலை, அவங்க வந்து என்ன பண்ணுறது, மேக்கப் செட்டு போடுறது, மூஞ்சிக்கு அதெல்லாம் போடு, இதெல்லாம் வந்து ஒரு ஊழியக்காரர்கள் வந்து விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருக்கணும். நான் இருக்கணும், மாதிரியாக இருக்கணும். ஆனால் நீங்களே உலக பிரகாரமாக இருந்துட்டு நீங்களே இந்த மாதிரியான காரியத்தை பண்ணிட்டு எதுக்கு உபதேசம் பண்ணுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். என் ஆண்டவருடைய பெயரை சொல்லி நீங்கள் இந்த மாதிரியான காரியங்கள் செய்தால் எச்சரிப்பு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா நீங்கள் எங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தை மாத்துறீங்க, இதுதான் உண்மை. இவருடைய தாத்தா என்ன பண்ணார், அவர் பரலோகத்திற்கு ஒரு சாவியை வைத்தார். இவர் என்ன பண்ணுறாரு, இவர் இயேசுவை பார்க்காத முன்னாடியே இவ்வளோ இன்னும் பார்த்துட்டா கையிலே பிடிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் தாழ்மையான ஒரு மனிதனாக வாழ்ந்துட்டு போனார். இயேசு கிறிஸ்து இந்த பார்த்தீங்கன்னா பணத்தை முக்கியத்துவப்படுத்தி அவர் இந்த உலகத்தில் உபதேசமே பண்ணலை. இன்னைக்கு ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஆசீர்வாதன்ற பேரில் பொதுமக்களை ஏமாற்றி கொண்டு தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு நான் இன்னும் எதிரியாக இருந்து கொண்டு தான் இருக்கிறேன். வேதத்தில் இல்லாத ஒன்றை இன்னைக்கு திருச்சபைகளுக்குள்ளாக ஒரு சில போதகர்கள் கொண்டு வர்றதுனால தான் இன்னைக்கு மக்கள் எப்படி ஜெபிக்கணும் கூட ஜெபிக்க தெரியாமல் இருக்க. ஜெபம்னா என்னது? ஆண்டவரே என் பாவத்தை மன்னியுங்க, இவ்வளோ நாள் தப்பு செஞ்சிட்டேன், இனிமையாவது என்னை ஒரு புது சிருஷ்டியாக மாற்றுங்க, உம்முடைய வருகைக்கு என்னை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த மாதிரியான ஜெபத்தை வேணா ஜெபிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற ஜனங்க அப்படி ஜெபிக்கிறது கிடையாது. ஆண்டவரே கார் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி இன்னைக்கு சாதாரண ஒரு விசுவாசியை இன்னும் அடிமட்ட லெவலில் தான் இன்னைக்கு ஒரு சில போதகர்கள் கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு விசுவாசிகளுக்கு எல்லா விதமான விஷயங்கள் சத்தியங்கள் தெரிந்து விட்டால் விசுவாசியை ஏமாற்றவே முடியாது. ஏன்னா விசுவாசிக்கு சத்தியம் தெரிஞ்சு போயிடுச்சு. விசுவாசின்ற கேரக்டரே கிடையாது. இயேசு கிறிஸ்து கூட பாருங்களேன், எல்லாரையும் உபதேசம் பண்ணி சீஷனாக்கு தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆனால் இன்னைக்கு திருச்சபைகளுக்குள்ளாக இன்னைக்கு விசுவாசி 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 என்று சொல்லி எல்லாரையும் அவிசுவாசி ஆக்கி கொண்டு இருக்கிறார்கள்.
எல்லாரும் இன்னைக்கு போதகர்களை உயர்த்தி கொண்டு, இன்னைக்கு தப்பான ஊழியக்காரங்களை உயர்த்தி கொண்டு, இன்னைக்கு விசுவாசி என்று சொல்லப்படுகிற அந்த நபர்கள் என்ன பண்றாங்க? இன்னும் அவங்க அவங்களே வஞ்சித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான தவறான ஊழியர்களுக்கும் இவர்களைப் போல ஊழியர்களுக்கும் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. நீங்களே உலக பிரகாரமாக இருந்து கொண்டு நீங்களே உபதேசம் பண்ணி என்ன பலன் சொல்லுங்க பார்க்கலாம். இவர் ஐபிஎல் மேட்ச்சு போவாங்க, உலக பிரகாரமாக இருப்பாங்க, இருந்துட்டு பொதுமக்களுக்கே உபதேசம் பண்றீங்க தான் கேட்குறேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின. புதிய சிருஷ்டினா எப்படி தெரியுமா? பரிசுத்த ஆவியினால நடத்தப்படுகிறது தான். இன்னைக்கு எந்த ஆவியானவரையா போயிட்டு ஐபிஎல் மேட்ச்சில் உட்கார சொன்னார்? எனக்கு ஒன்றுமே புரியல. உங்ககிட்ட சொன்ன ஆவியானவர் என்கிட்ட சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நானே கேட்பேன் அவரை, ஐயா இது என்னது ஐபிஎல் மேட்ச்சில் உட்கார சொல்றீங்க? நானே கேட்பேன் அவரை. எந்த ஆவியானவரையா உலக பிரகாரமாக இருக்க சொன்னார்? எந்த ஆவியானவரையா பணத்தின் நோக்கத்தோடு ஓட சொன்னார்? எந்த ஆவியானவரையா செழிப்பாக நம்மளை வாழ சொன்னார்? நீங்கள் பைபிளில் ஒரு வசனத்தை காட்டுங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவே தாழ்மையாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்திலே சுதந்திரிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியில் காதில் நுழைவது எளிதாயிருக்கும். பணக்காரனுக்கு பரலோகமே கிடையாது. நான் சொல்லலை, இயேசு சொன்னார். ஐஸ்வர்யவானுக்கு பரலோகமே கிடையாது. உண்மையான ஊழியக்காரங்க அவங்க இருக்கிற இடமே தெரியாது. இன்னும் உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க ஏழை ஏழையாக இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உண்மையான ஊழியக்காரங்களா சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துவாங்க. அவங்க பேரில் சொத்து இருக்கு, ஆனால் அவங்களே ஆடம்பரமாக வாழ மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு சில ஊழியக்காரங்க ஆண்டவர் பேரை சொல்லி இன்னைக்கு பண்ணுற அமுகலம் இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், ஆண்டவர் ரெண்டாவது தடவை வந்தால் கூட உங்களை திருத்த முடியாது. தயவு செய்து மனம் திரும்புங்கள். இதை நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிற தவறான ஊழியக்காரங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன், மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்து இருக்கிறது. இயேசு சீக்கிரம் இந்த பூமியில வரப்போகிறார். மாயமான உலகத்துல ஆண்டவரை வைத்து மக்களை ஏமாத்தாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இங்கே மக்களை ஏமாற்றலாம், இயேசுவை ஏமாற்ற முடியாது. என்னதான் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரியவராக இருந்தாலும் மேலே வந்து தான் ஆகணும். அவர்கிட்ட பதில் சொல்லி தான் ஆகணும். எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு இருக்கிறது. முதல் நியாய தீர்ப்பே ஆண்டவர் பேரை சொல்லி ஏமாத்துறாங்க தெரியுமா, போதகர்களுக்கு மட்டும்தான். அதை நீங்கள் மறக்கக்கூடாது. அதிக ஆக்கினியை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகர் ஆகாமல் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் இன்னைக்கு தெரிந்தே ஒரு சிலர் போதகர்களை ஆகி கொண்டு இருக்கிறீர்கள். இருந்தாலும் ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறார். ராஜாதி ராஜா கிட்ட நீங்க அதற்கு ஒரு பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்க. தவறான உபதேசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்க. கிறிஸ்து இயேசு சீக்கிரமாக இந்த பூமியில் வரப்போகிறார். ஆமென்.